பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி எழுபது కియూదై దాత్రి పొదు తిరుపుక రగం మిస్ శివరంజని తాళం ఆది దాత్రి వాని కీ దై దాత్రిణా जनोक मामाय ते तर्याेरुतो या जनोक मामाय ते तर्याूदमूत पारोरिका कुडल् पेण

we பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி எழுபது தீ ஊதே தாத்ரி பொது திருப்புகள் தீ ஊதை தாத்ரி திகழும் ஆசை தீ அக்னி ஊதை காற்று தாத்ரி மண் பானியம் நீர் ஏற்ற உயர்ந்த வான் ஈதியால் இந்த ஐந்து பூதங்களால் திகழும் விளங்குகின்றதும் ஆசை என்கின்ற சேரூறு தோற்பை யானாக நோக்கும் மாமாயை தீர்க்க அறியாதே சேறு ஊறி உள்ளதும் தோலாலானதுமான பையாகிய இந்த உடலை யானாக நானாக நோக்கும் எண்ணுகின்ற மகா மாயையை ஒழிக்க நீக்க அறியாமல் பூத மூத்த பாரோரி காக்கை பீரா ஏழாத்தின் உடல் பேணி பேய்களும் பூதங்களும் வயது சென்ற பாது பருந்துகளும் ஓரி நரிகளும் காக்கைகளும் பீரி கிழித்து இழுத்து உண்ணுகின்ற இந்த உடலை பேணி விரும்பி பாதுகாத்து பேயோன் நடாத்து கோமாளி வாழ்க்கை போமாறு பேர்த்து உன் அடிதாராய் பேய்போன்ற நான் செலுத்துகின்ற கோமாளி வாழ்க்கை நகைப்புக்கு இடமான வாழ்க்கை போகுமாறு தொலையும் வண்ணம் விலக்கி தள்ளி உன்னுடைய திருவடியை தந்தருளுக வேயூறு சீர்க்கை வேல் காட்டில் காற்றில் வேட்க உருமாறி புல்லாங்குடலில் ஊறு வைத்து தடவும் சீர்க்கை சீரான கையில் வேல் ஏந்தும் வேடர் வாழ்ந்த வள்ளிமலை காட்டில் ஏய் வாழை பொருந்தியிருந்த வள்ளியை வேட்க விரும்பி திருமணம் செய்ய உருவத்தை மாற்றிக்கொண்டு மீளாது வேட்கை மீதூர வாய்த்த வேலோடு வேய்த்த இளையோனே திரும்பாது விருப்பம் மேலழ பொருந்திய வேலுடனே ஒற்றர் செய்தி அறிவது போல சென்ற இளையவனே மாயூர வேற்றின் மீதே புகா பொன் மாமேறு வேற்பரிய மோதி மாயூர ஏற்றின் ஆண்மையிலின் மேல் ஏறி பொன்னிருமுடைய மகாமேறு கிரௌஞ்சம் வேர் பறியும்படி தாக்கி மாறான மாக்கள் நீரான ஓட்டி வானாடு காத்த பெருமாளை மாறுபட்ட எதிர்த்த மாக்கள் அசுரர்கள் சாம்பலாக ஓட்டி ஒழித்து வானுலகத்தை காத்த பேய் போன்ற நான் செலுத்துகின்ற இந்த நகைப்புக்கு இனமான வாழ்க்கை போகுமாறு விலக்கித் தள்ளி உன்னுடைய திருவடியை தந்தருக शरवण